76வது தேசிய திரைப்பட விருதுகள் இன்று அறிவிக்கப்பட்டுள்ளன. தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தகவல் ஒலிபரப்புத்துறையின் சார்பில் தேர்வு செய்யப்பட்ட திரைப்பட கலைஞர்கள், திரைப்படங்கள் ஆகியவற்றின் பட்டியல்கள் வெளியிடப்பட்டது. சிறந்த தமிழ் திரைப்படமாக பார்க்கிங் திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. சிறந்த திரைக்கதை, சிறந்த துணை நடிகர் ஆகிய விருதுகளோடு மொத்தம் 3 விருதுகள் இந்த திரைப்படத்துக்கு கிடைத்துள்ளன. சிறந்த இசையமைப்பாளராக வாத்தி திரைப்படத்துக்கு இசையமைத்த ஜி.வி. பிரகாஷுக்கு வழங்கப்படுகிறது. சிறந்த முன்னணி நடிகருக்கான விருதை ஜவான் படத்திற்காக ஷாருக் கானும், 12வது ஃபெயில் படத்திற்காக விக்ராந்த் மாஸ்லையும் பகிர்ந்து கொண்டனர். 12வது ஃபெயில் திரைப்படம் சிறந்த திரைப்படத்திற்கான விருதை வென்றது. மூன்றாவது நாடு தலையீடு இன்றி இந்தியா பாகிஸ்தான் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டதாக மக்களவையில் மத்திய வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் விளக்கமளித்துள்ளார். இது தொடர்பான கேள்வி ஒன்றுக்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்துள்ள அவர், ஆபரேஷன் சிந்தூர் விவகாரத்தில் இந்தியாவும் பாகிஸ்தானும் சுமூக தீர்வு காண பேச்சுவார்த்தை நடத்தியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பதற்றத்தை தணிக்க நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும் இதில் மூன்றாவது நாட்டின் தலையீடு இல்லை என்றும் சிங் தெரிவித்தார். பாகிஸ்தான் தரப்பிலிருந்து வைக்கப்பட்ட கோரிக்கையை இந்தியா ஏற்றுக்கொண்டு தாக்குதல்களை நிறுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா ரஷ்யா இடையே நீடித்த உறவுகள் இருந்து வருவதாக வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாட்டின் பாதுகாப்புக்கு தேவையான அனைத்து அம்சங்களையும் அரசு கவனத்தில் கொண்டு செயல்படுவதாக குறிப்பிட்டார். உலகம் மற்றும் உள்நாட்டு தேவைகளுக்கு ஏற்ப பாதுகாப்பு உபகரணங்கள் கொள்முதல் செய்யப்படுவதாகவும் அவர் கூறினார். ரஷ்யாவோடு உறவுகள் குறித்த கேள்விக்கு பதிலளித்த ரந்தீர் ஜெய்ஸ்வால், ரஷ்யாவுடன் இந்தியா நல்ல உறவுகளை பேணி வருவதாகவும் பல்வேறு துறைகளில் இணைந்து செயல்பட்டு வருவதாகவும் கூறினார். ஜனநாயக நெறிமுறைகள் உறுதியுடன் பேணும் வகையில் அமெரிக்காவோடு நல்லுறவுகளை இந்தியா கடைபிடித்து வருவதாக அவர் கூறினார். மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் இன்று மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். கடந்த ஜூலை 21ஆம் தேதி முதல் நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று நாடாளுமன்ற வளாகத்தில் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சரும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சருமான எல் முருகன் சந்தித்து பேசினார். இதுகுறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள எல் முருகன், இந்த சந்திப்பின் போது நாட்டின் ஊடக மற்றும் ஒலிபரப்புத்துறையில் எடுக்கப்பட்ட சமீபத்திய முயற்சிகளின் முன்னேற்றம் குறித்து விவாதித்ததாக தெரிவித்துள்ளார். கோவில்பட்டியில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் கலந்து கொண்டார். அப்போது பேசிய எடப்பாடி பழனிசாமி, பாஜக அதிமுக கூட்டணி இயற்கையான கூட்டணி என்று குறிப்பிட்டார். தமிழகத்திற்கு போதிய நிதியை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்வதில்லை என்று திமுக பொய்யான பிரச்சாரம் செய்வதாகவும் மாநிலத்தில் மகளிருக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். இதேபோன்று பேசிய நயினார் நாகேந்திரன், வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக தோல்வி அடைவது உறுதி என்று தெரிவித்தார். பாஜக அதிமுக கூட்டணி மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று வருவதாகவும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார்.
காசாவில் பட்டினி மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டினால் இறந்தவர்களின் எண்ணிக்கை 154ஆக உயர்ந்துள்ளது. இஸ்ரேலின் முற்றுகையின் காரணமாக காசாவில் கடுமையான உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. காசா சுகாதார அமைச்சக அறிக்கையின் அடிப்படையில் பட்டினி மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டால் இறந்தவர்களின் எண்ணிக்கை 154ஆக உயர்ந்துள்ளது. இந்நிலையில் காசாவுக்கு உதவிக்கரம் நீட்ட பல நாடுகள் முன்வந்துள்ளன. இஸ்ரேல் முற்றுகையால் நிலம் வழியாக அணுக முடியாத நிலையில் வானிலிருந்து உணவுப் பொருட்கள் விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. இன்று காசா பகுதியில் சுமார் 12 டன் அளவு உணவு உட்பட அத்தியாவசிய பொருட்களை வானிலிருந்து விநியோகம் செய்ததாக ஸ்பெயின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதைப்போன்று பிரான்ஸ் சுமார் 40 டன் அளவிலான மனிதாபிமான உதவிகளை விமானத்தின் மூலம் காசாவிற்கு வழங்கியது. மேலும் காசா பஞ்சத்தில் மூழ்கி இருப்பதாகவும் காசாவில் இஸ்ரேல் மேற்கொண்டுள்ள முற்றுகையை உடனடியாக நீக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் 224 ரன்கள் எடுத்துள்ளது. லண்டன் கிங்ஸ்டன் ஓவல் மைதானத்தில் நேற்று துவங்கிய இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற இங்கிலாந்து முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதன்படி களம் இறங்கிய இந்திய அணி போட்டியின் இரண்டாம் நாளான இன்று 224 ரன்னுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் பறிகொடுத்தது. இதனையடுத்து இங்கிலாந்து அணி தனது முதல் இன்னிங்ஸில் 3 விக்கெட்டுகள் இழப்புக்கு 150 ரன்னை கடந்து விளையாடி வருகிறது. மக்காவ் ஓபன் பேட்மிண்டன் போட்டி காலிறுதி சுற்றில் இந்திய வீரர் லக்ஷயா சென் வெற்றி பெற்றார். மக்காவில் நடைபெற்ற ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் இந்திய வீரர் லக்ஷயா சென் சீனாவின் ஜூன் சுவானுடன் மோதினார். இதில் 21-14, 18-21, 21-14 என்ற செட் கணக்கில் லக்ஷயா சென் வெற்றி பெற்று அரையிறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றார். இதேபோன்று இந்திய வீரர் தருண் மன்னேபள்ளி சீனாவின் ஹூஷி அன்னை 21-12, 13-21, 21-18 என்ற செட் கணக்கில் வீழ்த்தி வெற்றி பெற்றார்.